ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியின் இரண்டாம் ஆண்டு மாணவி. உடலாய்வு செய்யும் ஒரு மாணவி மனித வாழ்வினை உள்ளாய்வு செய்திருப்பது மிக ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. கொரோனா காலத்தின் இருக்க மனநிலையை கவிதையால் கனிய வைத்திருக்கிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு குழந்தை வந்து கொரோனா காலத்தில் விளையாடி இருக்கும் அல்லது விதவிதமான உணவுகளை சமைச்சு அம்மா கிட்ட கேட்டிருக்கோம். ஆனால் இந்த குழந்தை உட்காந்து கவிதை எழுதியிருக்கு. இந்த மோனிகா மட்டும் இல்லை, ஸ்ரீராமும் அப்படித்தான் இந்த கொரோனா காலத்தை கவிதையால் நிரப்பி இருக்கிறார்கள். அதற்கே முதல்ல பாராட்டலாம். அந்த நூலை வெளியிட்டு சிறப்பு செய்த தோழர் திரு Bala Srinivasan அவர்கள் ஸ்ரீராம் அவர்களின் ஹார்ட் ஸ்ட்ரிங் ஆங்கில கவிதை நூலை பற்றி இப்போது சிறிய உரை நிகழ்த்துவார்.
இருக்குமா? மூத்த தலைமுறையோடு இளம் தலைமுறையும் சேர்ந்து வெளியிடக்கூடிய இந்த நூல் வெளியீட்டில் ஆர்வத்தோடு பங்கு கொண்டிருப்பதனால் உங்களை முதலில் நான் பாராட்டுகிறேன். இந்த அரங்கத்தில் நான்கு நூல்கள் வெளியிடப்பட்டன. அதில் மூத்த தலைமுறையை சார்ந்த தாத்தாவின் நூல் தொடங்கி பிறகு பெயரன் பெயர்த்தி என்று இருவர் நூல்களோடு இந்த சிறப்பு அமைந்திருக்கிறது. அதை வெளியிட்ட இயக்குனர் அவர்கள் கவிஞர், எழுத்தாளர், மருத்துவர் உள்ளிட்ட உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். இன்றைக்கு ஊடகங்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இளைய தலைமுறையை தங்கள் பால் ஈர்த்து கொண்டிருக்கின்றன. ஸ்ரீராம் இப்படியே வாங்க. தங்கள் பால் ஈர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. எல்லாரும் ஏதோ ஒன்றின் காரணமாக சிறைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இளைய தலைமுறை அப்படித்தான் சிறைப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் வழக்கறிஞராக இருந்தாலும் கல்லூரி பள்ளி மாணவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறவன். ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பதினைந்தாயிரம் மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இலக்கியத்திற்காக தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் போது அவர்களை உடன் அழைத்து செல்கிற வழக்கம். இன்றைக்கு கூட இந்த நூலக காட்சியில் ஒரு நூறு இளம் பிள்ளைகள், கல்லூரி மாணவர்கள் என்னோடு பயணிக்கிறார்கள். இந்த அரங்கத்திற்கு என்னை அறிமுகப்படுத்திய பொறியாளர் தேவதாஸ் அவர்தான் அறிமுகப்படுத்தி வைத்தார். பாஸ்கரன் ஐயா அவர்களையும் தொடக்கத்திலிருந்து தெரியும். மருத்துவர் ஐயா அவர்களையும் பார்த்ததுண்டு. லிங்குசாமி ஐயா அவர்களை தொலைவிலிருந்து பார்த்ததுண்டு, அவ்வளவுதான். கம்பன் கழகத்தோடு தொடர்புடையவர் மருத்துவர் ஐயா அவர்கள்.
எல்லோரும் யார் நூலை எழுதினார்களோ அவர்களை சொல்லிவிட்டு நூலுக்குள் வந்தார்கள். நான் இதுவரை ஸ்ரீராமை இப்போது வரை, இப்போது பார்த்தது முதல், அதற்கு முன்பு வரை நான் பார்த்ததில்லை. ஸ்ரீராம் குறித்தும் எனக்கு தெரியாது, மோனிகா குறித்தும் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு படைப்பின் வழியாக ஒருவரை அடையாளப்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்கு இந்த நூல் ஒரு எடுத்துக்காட்டு. அதற்காக முதலில் நான் ஸ்ரீராமை வாழ்த்துகிறேன். அவர் சொன்னார், நான் வந்தவுடனே உங்கள் பேச்செல்லாம் கேட்டு நாளைக்கு தான் டெல்லிக்கு போக போகிறேன், ஐஐடி முதலாண்டு படித்து கொண்டிருக்கிறவர். ஒரு பொறியாளர், மருத்துவர், இவர்கள் நூல்கள் எழுதுவது, அதுவும் குறிப்பாக மருத்துவத்தை பற்றியோ பொறியியலை பற்றியோ இல்லாமல் இலக்கியத்தை பற்றி எழுதினால் கூட பரவாயில்லை, இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உலகியல் வாழ்க்கையை பற்றி எழுதுகிறார்கள் என்பது மிகவும் பாராட்டத்தக்கது. அப்படி ஐம்பது தலைப்புகளில் இந்த கவிதை ஆங்கிலத்தில் வெளிவந்திருக்கிறது. இவர் இதற்கு பெயர் வைத்ததே கூட பாராட்டுக்குரியதுதான். இது ஒன்றும் புதியதாக இவர் எழுதிவிடவில்லை, ஆனால் நினைவுபடுத்தி எழுதியிருக்கிறார் என்பதற்காக நான் பாராட்டுகிறேன். ஒரு இதயத்தினுடைய நரம்பு அசைவு என்பதாக தன்னுடைய இந்த புத்தகத்திற்கு பெயர் வைத்திருக்கிறார். ஹார்ட் ஸ்ட்ரிங்ஸ் என்பது இந்த நூலினுடைய பெயர். உண்மையிலேயே உள்ளத்து உள்ளது கவிதை, உணர்வை உண்மையில் தேர்ந்தெடுத்து வெளிப்படுத்துவது கவிதை என்பது போல அந்த கவிமணியினுடைய குறிப்பை போல அந்த நூலுக்கு பெயர் வைத்திருப்பது பாராட்டுக்குரியது. ஐம்பது தலைப்புகள், அதில் என்ன காரணத்திற்காகவோ ஸ்ரீராமுக்கு இதயம் மிகவும் பிடித்திருக்கிறது. பெற்றோர்கள் மருத்துவர் என்பதனாலோ சகோதரி மருத்துவச்சி என்பதனாலோ அல்ல, இவருக்கு இதயம் பிடித்திருக்கிறது. இல்லாவிட்டால் ஐம்பது தலைப்புகளில் ஐந்து தலைப்புகள் ஹார்ட் என்கிற இதயத்தை பற்றி பேசியிருக்க மாட்டார். ஐந்து தலைப்புகள் அதில் அருமையாக முன்னிலைப்படுத்துகிறார். இந்த தலைப்பு முதல் புத்தகத்தின் தலைப்பு ஹார்ட் என்று தொடங்கி அதுக்கப்புறம் சொல்லுகிறார் பத்தொன்பதாவது கவிதையாகிய the heart yearning என்று ஒரு இடம், அடுத்த இருபத்தி ரெண்டாவது இன்கர் ஹார்ட் என்பது ஒரு இடம், அடுத்தது ஹெர்டேக் என்று இருபத்தி நான்காவது கவிதை, ஹெர்ட்பீட் என்று நாற்பத்தி ஏழாவது கவிதை என்று இவர் எழுதியிருக்கக்கூடிய கவிதைகளில் அதிகமாக இதயம் இடம்பெற்றிருக்கிறது.
டைம் என்பதை பற்றி எழுதியிருக்கிறார். மிக இன்றியமையாத கருத்தை சொல்லுகிறேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த வள்ளுவன் தன்னுடைய திருக்குறளில் ஒரு அதிகாரத்தையே காலத்திற்காக வகுத்தான். காலமறிதல் என்பது ஒரு அதிகாரம். அதற்கு பின்னால் வந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இரண்டு நூல்கள் இடம் காலம் பற்றி பேசுகின்றன. அதில் ஒன்று கார் நாற்பது என்பது காலத்தை பற்றி பேசுகிறது. ஆனால் பாருங்கள், தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பும் எழுதப்பட்ட நூலினுடைய தன்மை காலத்தை பற்றி அதிகமாக உலகத்திற்கு தெரியாது. ஆனால் பதினேழாம் நூற்றாண்டில் கிழக்கு பிரஷ்யாவில் வாழ்ந்த Immanuel Kant time and space என்று எழுதிய மெய்ப்பொருள் கோட்பாடுதான் உலகம் முழுவதும் இருக்கிறவர்களுக்கு தெரியும். முன்னூறு ஆண்டுகளுக்கு முந்தைய உலகளாவிய சிந்தனை ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த காலம் பற்றி பேசுவது என்பது மிக எளிதாகத்தான் கவிதை இருக்கிறது. ஆனால் காலம் பற்றி பேச வேண்டும் என்கிற உணர்விற்காக நான் ஸ்ரீராமை போற்றுகிறேன். ஏனென்றால் காலத்தின் அருமை தெரிந்து மோனிகாவை அறிமுகப்படுத்துகிற போது கூட கொரோனா என்பது இவர்களுக்கு இந்த பாதையை காட்டியிருக்கிறது என்பதாக அறிவிப்பாளர் குறிப்பிட்டார்கள். உண்மையிலேயே எந்த ஒரு செயலும் ஒரு உணர்வினை நமக்குள் ஏற்படுத்த வேண்டும். அந்த உணர்வு குறிப்பிட்ட காலத்தில் வெளிப்பட வேண்டும், குறிப்பிட்ட உணர்வோடு வெளிப்படுத்த வேண்டும். அந்த உணர்வை வெளிப்படுத்துகிற பாங்கை ஸ்ரீராம் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார். உலகத்தில் பயணம் போகிறார்கள், நாடு நாடு அல்லது கோயில் வேறு ஏதாவது ஒரு காட்சிக்காக போகிறார்கள். போனவர்கள் கட்டுரையாக எழுதிக்கிறார்கள். ஏ கே செட்டியார் பயண கட்டுரைகள், அதான் பழையது. அதற்கு முன்பாக புராண வடிவில் உவே சாமிநாதையரனுடைய ஆசிரியராகிய மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஒரு இருநூற்றி ஐம்பது முன்னூறு புராணங்கள் எழுதுகிறார் ஊரை பற்றி. ஆனால் எனக்கு அவையெல்லாம் சிறப்பு. அதை காட்டிலும் ஆங்கிலத்தில் கவிதை நடவில் நடையில் தாய்லாந்து போய் வந்ததை பற்றி ஒரு கவிதை எழுதுகிறார். அது மிகச் சிறப்பு என்கிறேன். புராணம் வழியாகவும் கட்டுரை வழியாகவும் எழுதி கொண்டிருந்த ஒரு பயண ஏற்பாட்டினை தன்னுடைய கவிதை வடிவில் ஆங்கிலத்தில் எழுதுவதை நான் போற்றுகிறேன், பாராட்டுகிறேன். ஆனால் அந்த கவிதையில் தாய்லாந்தில் தான் பார்த்தவற்றை அப்படியே எடுத்து எழுதுகிறார். கண்ணுக்கு பட்ட காட்சி எழுதுகிறார். இந்த காட்சி அடுத்த நூலில் வெளியிடும் போது கருத்தில் பட்டதை கவிதையில் சேர்த்தால் அந்த கவிதை மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் நான் ஸ்ரீராமை இங்கே மேடைக்கு அழைத்தேன். இவரை போல இளைய தலைமுறையை சார்ந்தவர்கள் நீங்கள் இருப்பீர்கள்.
அப்படி இளைய தலைமுறையை சார்ந்தவர்கள் இருந்தால் உலகத்தில் நாம் காண்கிற காட்சியை வெளிப்படுத்துவது கவிதை அல்ல. அந்த வெளிப்பாட்டின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒன்றினை கவிதையில் புனைவது என்பது மிகச்சிறந்த ஒன்று. அதை ஸ்ரீராம் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இந்த கவிதையில் மிகச் சிறப்பான, அதாவது எளிமையான கவிதை வடிவு. இன்றைக்கு ஆங்கில கவிஞர்கள் பெரிதாக பேசப்படக்கூடியவர்கள் எல்லாம் தங்களுடைய இளம் வயதில் கவிதைகள் எழுதுவது போல் எப்படி இருக்குமோ அதை போல ஒரு கவிதை வடிவம் ஸ்ரீராம் நமக்கு தந்திருக்கிறார். அதற்காக நான் பாராட்டுகிறேன். ஆனால் இதில் போற்றுகிற, பாராட்டுகிற, நிலைநிறுத்துகிற வரிகள் இருந்தனவா என்றால் இல்லை. ஆனால் ஒன்று, ஒரு ஆங்கில கவிதை பொயட்டிக் சென்ஸ் என்று ஒன்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அதில் ரிதமேட்டிக் என்று ஒன்று இருக்க வேண்டும். அந்த ரிதமேட்டிக் மிக அருமையாக இவருக்கு வாய்த்திருக்கிறது. அது தாத்தாவிடத்திலிருந்து அவர் தா தமிழில் பாடல் எழுதும் போது அந்த ரிதம், சந்தம் என்று குறிப்பிடுவோம். அந்த சந்தத்தில் கவிதை எழுதுகிற வடிவத்தை ஆங்கிலத்தில் எழுதுவதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். அது எப்போது சிறப்பாகும் என்கிற ஒரு குறிப்பை மட்டும் சொல்லுகிறேன். ஒரு சந்தத்தில் கவிதை எழுத வேண்டுமானால் மிக தேர்ச்சி வேண்டும் இலக்கியத்தில், அல்லது அவருக்கு நுண்ணறிவு வேண்டும். அப்படி இருந்தால் சந்தத்தில் கவிதை முடியும். இப்போது ஸ்ரீராமனுடைய கவிதை மூன்றாம் நிலையை பற்றி சொல்லுகிறேன். அதாவது முதல் நிலை இயல்பாக பாடல் எழுதும் போது சந்தம் வருவது, அது ஒரு வகை. இரண்டாவது, எப்படியாவது வருத்தி கொண்டு எழுதுவதற்கு முயற்சி செய்து தோற்று போகிற கவிதை ஒன்றுண்டு, அது இரண்டாம் நிலை. ஆனால் ஸ்ரீராம் தேர்வு செய்து தேர்வு செய்து, எனக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், ஸ்ரீரா ஸ்ரீராமனுடைய உள்ளம் தெரிந்து சொல்கிறேன், ஸ்ரீராம் இந்த கவிதைகளை எழுதும் போது அந்த ரிதமேட்டிக் என்பதற்காக எங்கேயாவது சொற்கள் இருக்கின்றனவா என்று அவர் தேடித்தான் இதில் போட்டிருக்க வேண்டும் என்பதை திடமாக நம்பிக்கொண்டு நான் சொல்கிறேன். மூன்றாம் வகையில் ஸ்ரீராமினுடைய இந்த கவிதை தொகுப்பில் ரித்தமேட்டிக் என்பதற்கு அந்த ஆங்கிலத்தில் சொற்களை அழகாக சந்தத்தோடு வந்து முடிய வேண்டுமானால் தேட வேண்டும். சொற்கள் தெரியாமல், வொக்காபுலரி இல்லாமல் ஆங்கிலத்தில் கவிதை எழுத முடியாது. வொக்காபுலரிக்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். அதற்காக ஸ்ரீராமை பாராட்டுகிறேன். அடுத்ததாக இந்த இந்த கவிதை தொகுப்பிலேயே ஒன்று நீட் the stars என்கிற கவிதை ஒன்று, அடுத்ததாக கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிற ஹோப் யுரேகா என்கிற கவிதை. இந்த ஹோப் யுரே நீங்க பாருங்க, ஹோப் என்பது நம்பிக்கை, யுரேகா என்பது கண்டுபிடித்து விட்டேன் என்பது. ஒரு நம்பிக்கையை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்பதாக அந்த கவிதையை முடிக்கிறார். இந்த கவிதை தொகுப்பு முடிகிறது. ஒரு இளைய தலைமுறையை சார்ந்த ஒரு இருபது அகவைக்கு உட்பட்ட ஒருவன் நான் புதிய நம்பிக்கை வருவதற்கான ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறேன் என்பதே அவனுடைய தேடலினுடைய வெளிப்பாடு என்று நான் கருதுகிறேன். ஆகவே இந்த ஹோப் யுரேகா என்று அவன் முடித்திருக்கிறான். அந்த ஐம்பது கவிதைகளில் ஒரு பத்து கவிதைகள் இன்றைய இளைய தலைமுறைக்கு உணர்வு வயப்படாத, சிந்திக்காத பல சிந்தனைகள் ஸ்ரீராமுக்கு வாய்த்திருக்கிறது. ஒன்று மரபின் வழியாக வாய்த்திருக்க வேண்டும், அல்லது அவனுடைய இலக்கிய தேடல் வழியாக வாய்த்திருக்க வேண்டும். இதில் அதிகமாக இலக்கியத்தை படித்து அதனுடைய வெளிப்பாடு இல்லை, உலகத்தை படித்து உணர்ந்து கொண்டதை கவிதையாக்கியிருக்கிறான் ஸ்ரீராம் என்பதுதான் இந்த கவிதையினுடைய தொகுப்பில் நான் பார்க்கிறேன். ஆகவே ஸ்ரீராமினுடைய கவிதை வைத்துக் கொண்டு ஸ்ரீராமை நான் பாராட்டுகிறேன். உலகத்தை பார்க்கிறான், உலக இயல்புகளை பார்க்கிறான், நடைமுறைகளை பார்க்கிறான். அந்த இயல்பு நடைமுறைகளை தன்னுடைய கவிதையில் வடிக்க வேண்டும் என்று சிந்திக்கிறான். பாருங்கள், நிறைய பேர் சிந்திப்பார்கள், முயன்று பேசுவார்கள், அதற்கு மேல் அடுத்த அடி எடுத்து வைக்க மாட்டார்கள். எழுத்து அவ்வளவு கைவரப்பெறாது. ஆனால் தாய்மொழியாக தமிழ் இருக்கும் போது அவன் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஆங்கில வழியில் இந்த கவிதைகளை செய்ய வேண்டும் என்று கருதி இருப்பதை நான் போற்றுகிறேன், பாராட்டுகிறேன். காரணம், இவருக்கு தமிழ் உணர்வு இருக்கிறது என்பதை தாத்தா வழியாக நான் அறிவேன். அதே போல பெற்றோர் இரண்டு பேரும் மருத்துவர்கள், தமக்கையும் மருத்துவர். இப்போது உலகியலில் உடலுக்கான மருத்துவர்களினுடைய பிள்ளையாக பிறந்து உலகியலின் நடைமுறைக்கு மருத்துவம் பார்த்திருக்கிறான், சமூக சமூக மருத்துவம். அதற்காக இந்த கவிதைகளை நான் போற்றுகிறேன். அப்படி சமூக மருத்துவத்திற்கான நோயுள்ள சமூகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக, குறிப்பாக இளைய தலைமுறையினுடைய சிந்தனையை மேம்படுத்துகிற பொருட்டு இந்த நூலை ஆக்கியிருக்கிறான். பெற்றோர்கள் நீங்கள் வந்திருப்பீர்களானால் உங்கள் பிள்ளைக்கு இதோ ஸ்ரீராம் எழுதியதைப் போலவாவது நீ எழுது என்று இந்த நூலை வாங்கி செல்லுங்கள். அல்லது இளைய தலைமுறை வந்திருப்பீர்களானால் நிறைய நீங்கள் பேசுகிறீர்கள், ஸ்ரீராமை போல நாம் எழுதுவோம் என்கிற உணர்வோடாவது இந்த நூலை வாங்கி செல்லுங்கள். அது உங்களுக்கும் பயன் தரும், அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் வழி தரும் என்று சொல்லி காலத்தின் அருமை கருதி ஸ்ரீராமை போற்றி பாராட்டி மோனிகா அவர்கள் எழுதிய எழுத்துக்காகவும் அவரை நான் போற்றுகிறேன். காரணம், இளைய தலைமுறையை சார்ந்தவர். ஒரு அகவையா ரெண்டு வயது மூத்தவங்களா? ரெண்டு அகவை மூத்தவங்க தான் மோனிகா. ரெண்டாம் ஆண்டு, தம்பி முதல் ஆண்டு படிக்கிறார். ஆகவே தாத்தா தன்னோடு நிறுத்தி கொள்ளாமல் தன் பிள்ளைகள் மருத்துவர் என்கிற நிலையில் அவர்களோடு நிறுத்தி விடாமல், இதுக்காக தாத்தாவை பாராட்டினாரு நம்ம பாஸ்கரனா. நான் தாத்தாவை பாராட்ட மாட்டேன், பேர பிள்ளைகளை நான் பாராட்டுகிறேன். காரணம், தந்தையும் தாயும் காட்டிய வழியில் தாத்தாவை போல தானும் ஒரு படைப்பாளனாக வர வேண்டும் என்று போற்றி அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெயரன் பெயர்த்திகள் போ செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எழுத்து பணிக்காக அவர்கள் இருவரையும் போற்றுகிறேன். உங்கள் சார்பில் வாழ்த்துகிறேன். வணக்கம்.